செவ்வாய்க்கிழமை அதுவுமா எந்த நல்ல விஷயங்களும் நம்ம தொடங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம் சாமி?
எந்த ஒரு நல்ல காரியங்கள் எடுக்க போனாலும், பைக் வாங்க போறீங்க, இல்லை கார் வாங்க போறீங்க, இல்லை வீடு பார்க்க போறோம், இடம் பார்க்க போறோம், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நீங்க பண்ணீங்கன்னா, ஏன் 6 மணிக்கு மேல இப்ப வந்து பைசா யாருக்கும் எதுவுமே கொடுக்கறது இல்லைன்னா, ஒரு தண்ணி கூட ஏதாவது சில விஷயங்கள் தண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கொடுக்க மாட்டாங்கன்னா,
ம். இந்த பூசணிக்காய், எலுமிச்சம்பழம்லாம் வந்து சுத்தி போட்டதுக்கு அப்புறம் அந்த ரோட்ல இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம மிதிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இந்த லெமனுக்கு வந்து ஒரு உயிர் இருக்கு, தேங்காவோட உயிர் இருக்கு, பூசணிக்காயில அதோட ஒரு உயிர் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், அந்த உயிரை வந்து ஒரு மனிதனுக்கு இப்படி ஏற்றுவோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்படி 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 ஏற்று இப்படி கீழே இறக்கும் போது
குழந்தைகள், செல்லப்பிராணிகளுக்கு வந்து பேய் தெரியும்னு சொல்லும்போது எதனால அப்படிங்கிறது என்ன காரணம் எதுவும் இருக்கா?
அது வந்து குழந்தை தெய்வம்னால அது கண்ணுக்கு தெரியும், அதுக்கு வந்து அந்த ஆற்றல் அந்த பவர் இருக்கும்.
ம். ம்.
இப்போ விலங்குகளுக்கு, இப்போ ஆடு, பைரவர், இப்போ நாயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க மூலிகை. இந்த மூலிகை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வசியம் தன்மை இருக்கு. யாரை வேணா பண்ணலாம், தவறாகவும் பண்ணலாம்.
ஓ! தவறாவும் இத பயன்படுத்த முடியும்.
ஆனால் இதை பண்ண முடியாது.
ம்.
பண்ணங்கன்னா
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம்ல இருக்கோம். நம்ம கூட சக்தி சுவாமிகள் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சுவாமி.
சக்தி குருவே சரணம். வணக்கம், சொல்லுங்கம்மா.
அதாவது எங்களுக்கு வந்து உங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்து சில கேள்விகள் இருக்கு. அதை வந்து நாங்க முதல்ல கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அதுவுமா எந்த நல்ல விஷயங்களும் நம்ம தொடங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம் சாமி?
செவ்வாய்க்கிழமை நல்ல விஷயங்கள் எதுவும் தொடங்கக்கூடாதுன்றீங்களா?
ஆ.
அப்படி இல்லைம்மா, செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட அந்த உகந்த நாள் அது. செவ்வாய்க்கிழமை ஒரு காரியங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குனீங்கன்னா பெருகும். இடம் பார்க்க போறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் வாங்க போறீங்க, இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, நல்ல விஷயமா போறீங்க அப்படின்னா, நகை வாங்க போறீங்கன்னா கூட இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வாங்குனீங்கன்னா பெருகும், நல்ல ஒரு வளர்ச்சி காமிக்கும், நல்ல ஒரு இது இருக்கும். அதனால செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை நம்ம தொடங்கணும்னா அது வந்து நல்ல மேலும் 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 ஒரு பெருகும் அது.
ம்.
அதனால செவ்வாய்க்கிழமைக்கு அந்த ஒரு உகந்தது.
அதாவது சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை அதுவும் இப்போ ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அதுவுமா செய்யக்கூடாது, செவ்வாய்க்கிழமை அதுவும் ஃபர்ஸ்ட் எதனா ஒரு விஷயம் பண்ணோம்னா பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க அதுக்கு வந்து ரொம்ப ஆப்போசிட்டா ஒரு பதில் சொல்றீங்க. அப்ப நம்ம தொடங்கலாம் தானா?
அப்படி கிடையாது. நல்ல விஷயங்கள் நீங்க தொடங்குனீங்கன்னா அது பெருகும்.
ம். ம்.
ஓகே. ம்.
நல்ல விஷயங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கலாம்.
ம்.
இப்போ ஒருத்தவங்க வாடகை விட்டு இருக்காங்கன்னா வாடகை கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த நேரத்தில் வாடகை கொடுக்கணும், தொடர்ந்து கொடுப்பீங்க.
ம்.
இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு மாதம் கொடுப்பாங்க, இன்னொரு மாதம் கொடுக்க மாட்டாங்க, இல்லை ஒரு மாதம் கம்மியாக கொடுப்பாங்க வாடகை.
ம்.
அந்த மாதிரி இருக்காது. வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வாடகைக்கு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
ம்.
ஏன்னா அந்த செவ்வாய்க்கிழமைக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது.
ஓகே.
பெருகிற விஷயம் தான் செவ்வாய்க்கிழமை அது.
ம்.
அதனால நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியங்கள் எடுக்க போனாலும், பைக் வாங்க போறீங்க, இல்லை கார் வாங்க போறீங்க, இல்லை வீடு பார்க்க போகிறோம், இடம் பார்க்க போகிறோம், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணீங்கன்னா பெருகும்.
ம். ஓகே.
மற்றபடி கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, உப்பு கொடுக்கக்கூடாது, மற்றபடி யாருக்கும் இந்த கையெழுத்து போடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு போட்டிக்கு எதிர்மாறான ஒரு விஷயங்கள் இருந்தோன்னா செய்யக்கூடாது, உங்களை அப்படியே கவுத்து போட்டுரும்.
ஓகே.
அதான் செவ்வாய்க்கிழமை ஒரு உகந்தமானது. எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான விஷயம் சொல்கிறேன்.
ம். ஓகே. இது வந்து எங்களுக்கு கேட்கறதுக்கே வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு. இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இல்லைன்னா 6 மணிக்கு மேல வந்து காசு கொடுக்க கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது ஏன் சுவாமி?
இப்போ 6 மணிக்கு மேலே வந்து யாருக்கும் காசு தர மாட்டாங்க. நிறைய பிராமின்ஸும் சரி, நிறைய பக்தர்களும் சரி, நம்ம இப்போ நாங்களும் சரின்னு வச்சுக்கோங்க. ஏன் 6 மணிக்கு மேலே இப்போ வந்து பைசா யாருக்கும் எதுவுமே கொடுக்குறது இல்லைன்னா, ஒரு தண்ணி கூட ஏதாவது சில விஷயங்கள் தண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கொடுக்க மாட்டாங்கன்னா 6 மணிக்கு சில தேவதைங்க வந்துடும். ஏன்னா 6 மணிக்கு அவங்க விளக்கு எல்லாமே வச்சு தீப தூபம்லாம் காமிச்சு, அப்போ லட்சுமிகள் எல்லாருமே தேவதைகள் எல்லாருமே வீட்டில் வந்து உக்காந்துருவாங்க வச்சுக்கோங்க. இப்போ யாராவது கடன் கேட்டு யாராவது பணம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பணத்தை தூக்கி கொடுக்கும்போது அந்த லட்சுமியும் போயிடுவாங்க.
ஓகே.
இப்போ 6 மணிக்கு அவங்க விளக்கெல்லாம் வச்சு ஏற்றி வச்சுட்டாங்க, அப்போ தெய்வங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய், ஏன்னா பணம் தானே லட்சுமின்றாங்க, அந்த லட்சுமி எடுத்துகிட்டு போய் அவங்க கையில் கொடுக்கும்போது அப்படியே போடும், வீடு தொடச்சிக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க சில பேர், எனக்கு காசே தங்க மாட்டேது சாமி, ஒரு மாதம் ஒரு 50,000 வந்ததுன்னா கையில் ஒரு 5,000 தான் நிற்குதுன்னு பார்த்தீங்களா.
ம்.
காசு நிற்கவே மாட்டுது, காசு வரவும் மாட்டுது. ஒரு எந்த குபேரன் மூலையில் வைக்கிறேன், அந்த மூலையில் வைக்கிறேன், பணம் விஷயம் பண்ணுறேன், அதை விஷயம் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி விளக்கு வச்சதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வீட்டில் அப்போ தெய்வம் இருக்கும்போது அப்படியே தன்னால் போயிடும்.
ம். புரியுது.
அதுதான் செவ்வாய்க்கிழமை காசு 6 மணிக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அவசரமாக இருந்தால், ரொம்ப முக்கியமானதாக கொடுங்க, தவறு கிடையாது, லட்சுமி கூடயே இருப்பாங்க.
ஓகே. ம்.
மற்றபடி சில சில விஷயத்துக்கு கொடுக்க வேண்டாம்.
இந்த பூசணிக்காய், எலுமிச்சம்பழம்லாம் வந்து சுத்தி போட்டதுக்கு அப்புறம் அந்த ரோட்ல இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம மிதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன சுவாமி?
சாதாரண ஒரு கனி எடுத்துக்கங்க. இப்போ லெமன் வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகனி.
ஓகே.
இந்த லெமனுக்கு வந்து ஒரு உயிர் இருக்குது, இது உள்ள வந்து ஒரு உயிர் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு லெமன் தேங்காய் உள்ள உயிர் இருக்குது, பூசணிக்காயில் அதோட ஒரு உயிர் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த உயிரை வந்து ஒரு மனிதனுக்கு இப்போ இப்படி ஏற்றுவோன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்படி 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 ஏற்றி இப்படி கீழே இறக்கும் போது நம்ம உள்ளே இருக்கிற அந்த கெட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன், இந்த தோஷங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெளியே போயிட்டீங்க, எங்கே வரீங்க, இல்லை ஏதாவது ஒரு பூச்சி மிதிச்சிட்டிங்க, இல்லை ஏதாவது ஒரு தவறான இடத்துல உட்காந்துட்டீங்க, இல்லை ஒரு தீட்டு வீட்டில் போய் உட்காந்துட்டீங்க, இல்லை ஏதாவது போயிட்டீங்கன்னா அந்த எல்லாத்தையும் என்ன பண்ணும், இது அப்சர்வ் வாங்கிக்கும், உள் வாங்கிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி உயிர் உள்ள பொருளை வந்து பார்த்தீங்கன்னா உள் வாங்கும் போது இது என்ன பண்ணுவாங்க, சாலையில் போட்டுருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போய் அதை காலில் மிதிக்கிறதோ இல்லை அது பக்கத்தில் போகிறதோ போனீங்கன்னா அது என்ன பண்ணும், அங்கேயே தான் இருக்கும். ஏன்னா அந்த உயிர் உள்ள பொருள் இதை அப்சர்வ் வாங்கிட்டு உள்ளே வாங்கிட்டுனே அது சாலையில் உடச்சிட்டுன்னு வச்சுங்களேன், அது போகாது.
ம்.
ஒரு நடுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஓரமாக இருந்தாலும் சரி பரவாயில்ல.
ம்.
இன்றைக்கி ரோட்லேயே போட்டு உடச்சி ரோட்லேயே இது பண்ணுறதுனால அதை தாண்டும் போது சில பேருக்கு உடம்பு சரியாமல் போகும்.
ம்.
ஒரு 4 நாள் 3 நாள் உடம்பு சரியாமல் இருக்கு. ஏன்னா அதோட தாக்கம் அப்படி இருக்கும். சில பேருக்கு வந்து இதுவே தோஷமாயிடும். எப்படின்னா இது வந்து கடந்து போகும்போது, ஏன்னா இது ஒரு கெட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன் தானே.
ம்.
இது ஒரு பூசணிக்காய் என்னென்ன சுற்றி வைக்கிறாங்கன்னா அதை போட்டு ஏதோ ஒரு மந்திர தந்திரம் ஏதோ ஒன்று குழப்பி அதை போடும்போது என்ன ஆகுது, ஒரு நெகட்டிவ்.
ம்.
அது ஒருத்தன் கையில் இருக்கிற நெகட்டிவ் எடுத்து அந்த நெகட்டிவ் மூலியமாக போடுறது தானே அது. அதனால் அதை தாண்டும் போது அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போகிறது, திடீர்னு அவங்களுக்கு ஒரு தோசை மாதிரி பிடிக்கும், அது ஒரு பெரிய இதுவாகிறது.
ம்.
அதனால் வந்து இந்த பூசணிக்காய் உடைக்கும் போது, இந்த லெமன் உடைக்கும் போது நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தா இருந்தாலும் சரி ஒரு ஓரமாக போயிருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையா அது அப்பாற்பட்ட விஷயங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ஓரமாக போயிடுங்க. ஏன்னா இது வந்து பட்டு நிறைய பேர் பாதைகளை பட்டிருக்காங்க. அதனால நல்லதுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கங்க.
அதாவது இப்ப நீங்க சொல்லும்போது சொன்னீங்க நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் அதுல இருக்கு அப்படிங்கிறதுனால அதை நம்மள தாக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நம்ம எதனா இப்ப நீங்க வந்து வசிய மையெல்லாம் சொல்றீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி எதனா ஒரு மை நம்ம பயன்படுத்திட்டு போகும்போது இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மள வந்து அட்ராக்ட் பண்ணாம இருக்க வாய்ப்புகள் இருக்கா சுவாமி?
இப்போ வந்து தெய்வ விஷயமைன்னு ஒரு மை இருக்குமா.
ம்.
இப்போ அந்த அந்த மூலிகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூலிகையெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவதாருன்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை ஒரு மர வகை, அது போடுறது. அப்புறம் நிலம்புருண்டின்னு ஒரு முக்கியமான மூலிகை இருக்குது, அது மாந்திரிக்காரங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்புறம் வந்து தொட்டார் சிலிங்கி, சென்னாய் உருவி, அந்த மாதிரி தெய்வீக மரமானது ஒரு மருள் ஊமத்தை, அதெல்லாம் தெய்வத்தை வசம்படுத்தும். அந்த மாதிரி சில மூலிகையெல்லாம் போட்டு சில திரவியங்கள்லாம் போட்டு அதுக்கு இப்போ ஒரு குலதெய்வ வசியம் பண்ண கேட்குறாங்க, இல்லை ஒரு தெய்வத்தை வசியம் பண்ணி கேட்குறாங்க, ஏதாவது ஒரு வசியம் எனக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதை ஆகானம் பண்ணி கொடுக்கும்போது அது நெத்திலேயோ அல்லது இப்போ நான் கூட ஒரு தெய்வ விஷயமாக தான் வச்சிருக்கேன் பாருங்க. என் கையில் ஒரு பவர் இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஏதோ ஒரு கையில் ஒரு சக்தி இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்வீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு போகும்போது ஒரு தெய்வத்தோட பலன் இருக்கும்.
ஓகே.
இப்போ நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, தெய்வத்தை நான் தினந்தோறும் நினைக்கிற சாமி, வாழ்க்கை ஃபுல்லாக தெய்வத்தை. ஆனால் தெய்வம் உங்களை நினைக்குமா? தெரியாது. ஆனால் இந்த மையம் நீங்கள் பயன்படுத்தும் போது தெய்வம் உங்களை நினைக்கும். இப்படி ஒரு குழந்தை வச்சிருக்கான், இப்படி ஒருத்தன் குழந்தை இருக்கான்னு சொல்லி தெய்வம் நினைக்கும் போது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஒரு எந்த நெகட்டிவ் இல்லாமல் ஒரு பாசிட்டிவாகவே இருக்கும். அதனால தெய்வ வைப்ரேஷன் மையை நம்ம பயன்படுத்தும் போது 100க்கு 100% எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் சரி, இந்த கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு விலகிடும்.
நீங்களே வந்து குழந்தை மை அப்படின்லாம் சொல்லிட்டீங்க. நாங்க வச்சிருந்த கேள்வியுமே அதுதான். குழந்தைங்களுக்கு வந்து கன்னத்துல மை வைக்கிறாங்க இல்லையா? சோ அதுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன சுவாமி?
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஐயோ அழகாக இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த ஒரு இது வைப்பாங்க பாருங்க. குழந்தை அப்படி இருக்குது, புசு புசுன்னு இருக்குது, இல்லை இன்னும் ஒல்லியாக இருக்குது குழந்தை, என்ன குண்டாக இருக்குன்னு சொல்லும்போது, ஏன்னா குழந்தைக்கு அந்த கந்திஷ்டி பொல்லாதது, அது தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒருத்தன் நல்லா இருந்தாலே இன்றைக்கி சில பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு இல்லை, சில பேருக்கு பிடிக்காது. இப்போ நம்ம குழந்தைய போய் ஐயோ நல்லா பிறந்துக்குது, நல்லா கலராக இருக்குதுன்றாங்க பார்த்தீங்களா. அப்போ அப்படி சொல்லும் போது திடீர்னு அந்த குழந்தைக்கு ஒரு நெகட்டிவாக போய் அவங்க அழுவுறது, சாப்பிடாம இருக்கிறது, ஒரு வாரமாக அழுவுறது, 10 நாள் அழுவுறதுனால அந்த மை மை வந்து இப்போதைக்கு அந்த கெமிக்கல் my பயன்படுத்துனால அதெல்லாம் கிடையாது.
ம்.
அது ஒரு அழகுக்காக வைக்கிறது. சில கொட்டாங்குச்சியில் சில விஷயங்கள் பண்ணி மூலிகை மைன்னு ஒன்று இருக்குது, அதில் அவங்க செய்வாங்க அது குழந்தைகளுக்காக. அது வைக்கும் போது இந்த கண்ணில் அதெல்லாம் வைக்கும் போது இந்த கண்ணு இருக்கிற அழுக்குங்க, அப்புறம் குளிர்ச்சி வைக்கும். அந்த மையை பயன்படுத்தி உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும். அதனால மை பயன்படுத்துறது இந்த கந்திஷ்டி, இந்த பொல்லாத இந்த கெட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன் விலகிறதுக்காக அந்த குழந்தைங்களுக்கு மை வைக்கலாமா?
குழந்தையை சார்ந்தது எங்களுடைய அடுத்த கேள்வி இருக்கு. என்னன்னா, இந்த குழந்தை கண்ணுக்கு அதுக்கப்புறம் இந்த செல்ல பிராணிகள் கண்ணுக்கெல்லாம் வந்து பேய் தெரியும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா சுவாமி?
உண்மைதாம்மா. அது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை, அதுக்கு எதுக்குமே தெரியாது அந்த குழந்தைக்கு.
ம்.
அந்த ஏன்னா பிறந்த குழந்தை தான் தெய்வம், குழந்தை தான் தெய்வம், உண்மையாலே ஒரு தெய்வம் அது.
ம்.
அப்போ வந்து திடீர்னு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம் குழந்தை, திடீர்னு பார்த்தா அழுவும்.
ம்.
அந்த நேரத்தில் ஏதாவது பக்கத்தில் இறந்துருப்பாங்க, இறந்தவங்க இருப்பாங்க, அவங்க பின்னாடி போயிருப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு ஆத்மான்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிருக்கும் போது அந்த குழந்தையோட கண்ணுக்கு தெரியும். அப்போ அதை பார்த்து அழுவும்.
ம்.
அதனால சில பேர் அதுவே அந்த போகிறது வந்து ஒரு தோஷமாகும் குழந்தைக்கு. தோஷம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிதிச்சாலும் ஏதாவது ஒன்று ஆனாலும் உங்களை வந்து உள் வாங்கிறது தான் ஒரு தோஷம்னுவாங்க. அந்த மாதிரி குழந்தை கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அது நிறையவே இருக்குது.
குழந்தைகள் செல்லப்பிராணி கண்ணுகளுக்கு வந்து பேய் தெரியும்னு சொல்லும்போது எதனால அப்படிங்கிறதுக்கு எதனா காரணம் எதுவும் இருக்கா சுவாமி?
நம்ம குழந்தைய நம்ம சொல்கிறோன்னா அது வந்து குழந்தை தெய்வம்னால அது கண்ணுக்கு தெரியும்.
ம்.
அதுக்கு வந்து அந்த ஆற்றல், அந்த பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ விலங்குகளுக்கு, இப்போ ஆடு, பைரவர், இப்போ நாயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனால் படைக்கப்பட்டவங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி தானே குழந்தை இறைவனால் படைக்கப்பட்டது. ஆனால் வளர வளர தான் எல்லாமே தெரியும். ஆனால் குழந்தைக்கு சொல்ல தெரியாது.
ம். ம். ம்.
நம்மளுக்குன்னா பார்த்தோம் அதை பார்த்தோம்னு சொல்லுவாங்க, குழந்தைக்கு சொல்ல தெரியாததுனால அந்த மாதிரி சில விஷயங்களாக இருக்கும்.
ம்.
பைரவருக்கு நல்லாவே தெரியும், மாடுகளுக்கும் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி தீய சக்திக்கு போகிறவங்களாலும் ஏதாவது ஒரு கெட்ட சக்தி போகிறவங்களாலுமே அவங்க ஒரு அறிகுறி காமிப்பாங்க.
ம்.
நம்மளுக்கு தெரியாது.
ம்.
சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது.
ஓகே.
அது இதுக்கு தான் காரணம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச சில ஈஸியான கருத்தை நான் மக்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
நல்லது.
ஓ, அதாவது எங்களுக்கு இருந்த டவுட்ஸுக்கெல்லாம் நீங்க வந்து நிறைய ஆன்சர் பண்ணீங்க. இப்போ வந்து நீங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் எதுக்குன்னா மை வசியம் அதுதான். ஸோ அதனால வந்து நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க வசிய இடுமை தான் வந்து இங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி எங்களுக்காக சொல்ல முடியுமா சுவாமி?
வசி இடு மருந்துமா. இப்போ வசி இடு மருந்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சாமியார் இருக்காங்க.
ம். ம்.
அவன் அவன் இப்படி அப்படி இது இது எல்லாமே சொல்கிறாங்க. நல்லது நல்லது செய்யட்டும், மக்களை ஏமாற்றக்கூடாது.
ம்.
இப்போ நிறைய பக்தர்கள் நம்ம கையில் ஃபோன் பண்ணுறாங்கன்னா, நான் இங்கே மருந்து வாங்கினேன் சாமி, அங்கே ஒரு 10 உருண்டை கொடுத்தாங்க, இங்கே ஒரு பவுடர் கொடுத்தாங்க, 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் எதுவுமே நடக்கலைன்னு வாங்குது. இப்போ வசிய இடு மருந்துன்னா உண்மையான ஒரு மூலிகை, சித்தர்கள் வழியில் நம்ம குருமார்கள் வழியில் நம்ம பண்ணுறது அது. இது வந்து ஒரு 11 உருண்டை அல்லது ஒரு 8 உருண்டை நம்ம ஒரு 7 உருண்டை நம்ம கொடுக்கணும். கறி குழம்புல தான் கொடுக்கலாம் அதை. இப்போ முட்டையில் அந்த மாதிரி கவுச்சியில் கொடுக்குறது. இது வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, இது வந்து சாம்பார் குழம்புல கொடுங்க, ஜூஸில் கலந்து கொடுங்க. இது வந்து கவுச்சியில் கலந்து கொடுக்குறது. ஏன்னா அந்தளவுக்கு பவர் இது.
ம்.
இது என்ன பண்ணணும், ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களோட சில விஷயங்கள், உடம்புல இருக்கிற அழுக்கு, அப்புறம் சிறுநீர்கள், சில மாதவிடாயர்கள், அப்புறம் வந்து ரத்தங்கள் ஒரு சொட்டு அதில் வந்து ஊற்றும் போது, இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் அது. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து. மூலிகை வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க மூலிகை. இந்த மூலிகை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்மை வசியம் தன்மை இருக்குது. இப்போ தொட்டாசிலிங்கி வேறு, அப்புறம் ஒரு பேய்க்கரும்பு சாறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான மூலிகைலாம் இருக்குது.
ஓகே. ம். ம்.
அதை நம்ம போடும்போது இப்போ ஆணாக இருந்தால் அந்த மாதிரி, பெண்ணாக இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள். ஆணாக இருந்ததுன்னா ஆணோட சிறுநீர் ரொம்ப பவராக இருந்தால் ரத்தம் பவராக வேணும், என்னோட மனைவி எனக்கு வசியமாகணும். இது வந்து யார் பயன்படுத்த சொல்கிறேன், என் மனைவி எனக்கு வசியமாகணும், என் மனைவி வந்து என் சொல்கிற பேச்சையே கேட்க மாட்றாங்க, தவறான தொடரில் இருக்காங்க, இல்லை யாரு கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, என்னை வந்து ஒரு அன்பும் பாசமும் நிறையவே இல்லை, எனக்கு என்னன்னா என்னோட சொந்த மனைவி எனக்கு அன்பும் பாசமும் இருக்கணும், எனக்கு மோகமாக இருக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மருந்தை நம்ம இடு மருந்தை நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
நல்ல வேலை செய்யும் உங்களுக்கு நல்லா சூப்பராக.
ம். ஓகே. ம்.
இப்போ கணவர், இப்போ மனைவி எவ்வளோ பேர் ஃபோன் போட்டுட்டு இருக்காங்க, கணவர் வந்து தவறான இடத்துல இருக்காரு, அந்த வீட்டுக்கு போயிட்டு நைட்டு வந்து இங்கே படுப்பார் அப்படின்னு நிறைய கொடுமை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கு நம்ம ஃபோனில். அதே மாதிரி கணவர் வந்து என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பவரானது இருக்குது. இது வந்து ஒரு 3 கட்டம் இருக்குமா. நம்மளுக்கு கொஞ்சமாக இருந்தால் அது ஒரு கட்டம், அதை விட கொஞ்சமாக இருந்தால் அது ஒரு கட்டம். பயங்கரமாக எனக்கு மோகமாகவே இருக்கணும், எப்பவுமே எனக்கு வசியமாகவே இருக்கணும், ஒரு ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் போதையாகவே இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு எப்பவுமே ஒரு இதுவாக இருக்கணும்னா அதுக்கு உச்ச 3வது இடம் தான் ரத்தம்.
ம்.
அதை நம்ம கொடுக்கும்போது உள்ளே ஊற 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 ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்டு மாறிடுவாங்க. அதே மாதிரி இது கணவன் மனைவி தான் யூஸ் பண்ணணும்னா கிடையாது. இப்போ மாமியார் மருமகளுக்கு யூஸ் பண்ணலாம், மருமகளுக்கு மாமியாருக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
பசங்க என் பேச்சை கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா நிறைய பேர் பசங்க என் பையன் என் பேச்சை கேட்க மாட்றான், பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்றாங்க, அது எப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி.
ம்.
அதே மாதிரி பொண்ணு வந்து தவறான ஒரு காதலில் இருக்காங்க, இல்லை பையன் இப்போ வந்து நிறைய நானும் எவ்வளோ விஷயம் பார்க்குறேம்மா. இப்போ பொண்ணு வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு பார்த்தேன், எல்லாமே மதம் பார்க்குறாங்க, சில பேர் சாதி பார்க்குறாங்க, சில பேர் வந்து ஏற்றம் தாழ்த்தம் பார்க்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, வாழ்க்கை கலியுகமாச்சு. அதெல்லாம் பார்க்குறனால வேறு வழி இல்லாமல் அவங்க நல்லதுக்காக இந்த மாதிரி பொருள்லாம் கொடுத்து அவங்க கண்ட்ரோலுக்கு வர வச்சு அந்த காதல் விஷயத்த அந்த பெண்ணே மறக்கிற மாதிரி பண்ணி அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் விஷயம்.
ம். ம்.
இது என்ன யாரை வேணால் பண்ணலாம், தவறாகவும் பண்ணலாம், தவறாகவும் பண்ணலாம்.
ம். ஓ, தவறாவும் இது பயன்படுத்த முடியும்.
ஆனால் இதை பண்ண முடியாது.
ம்.
பண்ணாங்கன்னா எந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் தவறாக ஆளுங்களுக்கு நாங்கள் கொடுக்கவும் மாட்டோம்.
உங்களை வந்து தவறா பயன்படுத்துறதுக்கும் அணுகி வராங்களா?
நிறைய வராங்களேம்மா, நிறைய வராங்க.
ம்.
பழகிட்டு இருக்கிற பெண்கள் எங்களை ஆஃபீஸில் ஒரு பெண்மணி இருக்காங்க, அந்த 2 பேரும் நல்லா பழகிட்டு இருக்காங்க, நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. நட்பு தானே அது, பழகிட்டு இருக்காங்க. இவர் என்ன ஒரு இது வந்து ஒரு 3 நாள் முன்னாடி தான் கேட்டிருக்காரு, அது கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பெண் என் கையில் பேசிகிட்டு இருக்காங்க, நான் வந்து காதல் தான் நினச்சேன், ஒரு தவறான விஷயம் கிடையாதுன்னு. அப்புறம் அவர் பேச பேச தெரியுது அந்த பெண்ணு வந்து எனக்கு நல்ல வசியமாகணும், என் கூட ஒரு தவறாக இருக்கணும் சாமி, எப்படி இது வந்து வசியமாவாங்க, நல்லா நான் வந்து எது எது பண்ணாலும் அவங்களுக்கு தெரியக்கூடாது, ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அவங்க மறக்கணும் அப்படின்றாங்க.
எனக்கு இதெல்லாம் கேட்டோன்னே எனக்கு கோவம் தான் வந்தது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணுறது இல்லைங்கன்னு சொல்லி அவருக்கு புத்திமதி அமிச்சோம். ஆனால் கேட்கறது மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வெறியா இருக்காரு பாருங்க. அந்த தவறான எண்ணம்.
ஓகே.
இன்னைக்கு பெண்கள்னாலே சில பேர் தவறாக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாந்திரிகனாலே தவறாக தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவனை கொல்லணும், இவன் கை காலை விளங்காம பண்ணணும், இவனை இது பண்ணணும், அவனை இது பண்ணணும், இவன் வளர்ந்துட்டான், இவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு தான் இன்னைக்கு மாந்திரிகத்தை 99% தவறாக பயன்படுத்திட்டாங்க. இன்னைக்கு 1% அங்கங்கே நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு ஆன்மீகமும் இந்த மாந்திரிகமும் கொஞ்சம் மக்களாண்ட இருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் அப்பயே ஓர கட்டிடுவாங்க.
அதாவது இப்ப நீங்க சொல்லும் போதுமே சொன்னீங்க, நிறைய பேர் வந்து வசியம் வச்சிருக்காங்க, உருண்டைகள் வந்து இத்தனை அத்தனை கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் இது பண்றாங்க. பட் உங்ககிட்ட வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி? நீங்க வந்து இதுல வந்து பயங்கர ஸ்பெஷல்னா என்னது சுவாமி?
நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம கையில் முழுமையான தீர்வு, முழுமையாக நம்பி குருவையும் அம்பாளையும் நம்பி வர மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்வு.
ம். ம்.
அதில் என்னென்ன மெயின் வந்து பார்த்தீங்கன்னா திருமண விஷயம், தொழில் விஷயம், குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகிற காரியங்கள் அத்தனை வெற்றி ஆகுறது. அப்புறம் சில பேர் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வெற்றி ஆகுறது. ஒரு ஒரு காரியம் போனோன்னா எனக்கு அந்த பிஸ்னஸ் நல்லபடி உட்காந்துன்னா முடியணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில ராஜ விஷயமை, அதிமோகினி விஷயமே இருக்குது. அதுக்கப்புறம் முக விஷயம், பேச்சு விஷயம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ விஷயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி விஷயம் கேட்பாங்க. அப்புறம் இந்த பில்லி சூன்யம் ஏவல்ல பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரி கஷ்டம் இருந்தாலும் சரிம்மா, நம்ம கையில் நம்ம முழுமையாக நம்பி குருபாதம் சரணடைஞ்சிட்டாங்கன்னா, இவர் கையில் போனால் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அனைவரோட அருளால நம்ம நல்லது பண்ணலாம்.
ம்.
நிறைய பேருக்கு மாற்றம் வந்திருக்கு.
ம்.
நம்பி வந்தாங்கன்னா எல்லாருமே நம்ம உங்கள் சேனல் மூலியமாக வந்தாங்கன்னா நல்லது செய்யலாமா.
ஓகே. ரொம்ப நேரம் வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்காக எங்களுக்கு இருந்த டவுட்ஸ்லாம் வந்து நிறைய ஆன்சர் பண்ணீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இருக்க விஷயமை பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சுவாமி.
சக்தி குருவே சரணம்.
ம்.
நன்றிங்கம்மா.